அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
காமத்துப்பால் அதிகாரம் 118. கண் விதுப்பு அழிதல். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 1171 கண்தாம் கலுழ்வ தெவன்கொலோ தண்டாநோய் தாம்காட்ட யாம்கண் டது. கண்கள் காண்பிக்க பார்த்ததால் எனக்குத் தணியாத நோய். கண்கள் அழுவது எதற்கோ? 1172 தெரிந்துணரா நோக்கிய உண்கண் பரிந்துணரா பைதல் உழப்பது எவன்? ஆராய்ந்தறியாது பார்த்ததும் ஏற்றுக் கொண்டகண்கள் அவரின் இயல்பறியாமல் துன்பத்திலுழல்வது எதனால்? 1173 கதுமெனத் தானோக்கித் தாமே கலுழும் இதுநக தக்க துடைத்து விரைந்து காதலரைத் தாமேபார்த்துவிட்டு இப்போது கண்ணீர் விடும் இச்செயல் சிரிக்கத் தகுந்தது. 1174 பெயலாற்றா நீரிழந்த உண்கண் உயலாற்றா உய்வில்நோ என்கண் நிறுத்து. காதலரையுள்வாங்கிய கண்கள் தப்பிக்க முடியாத அழியாதுன்பத்தை நிலை நிறுத்தி அழமுடியாமல் நீர்வரண்டு விட்டன. 1175 படலாற்றா பைதல் உழக்கும் கடலாற்றாக் காமநோய் செய்தென் கண். கடலைவிடப் பெரிய காதல் நோயை ஏற்படுத்திய என்கண்களை இமைக்க முடியாதபடி துன்பம் வருத்தும். 1176 ஓ இனிதே எமக்கிந்நோய் செய்தகண் தாம் இதற்பட் டது.
ஒகோ.
எனக்குக் காதல் நோயைத் தந்தகண்கள் தானும் துன்பப்படுவது நன்றாகுள்ளது. 1177 உழந்துழன் துள்நீர் அருக விழைந்திழைந்து வேண்டி அவர்கண்ட கண். விரும்பி நெகிழ்ந்து தேடி அவரைப்பார்த்த கண்கள் வருந்தி வருந்தி கண்ணீரின்றி வற்றிப் போகட்டும். 1178 பேணாது பெட்டார் உளர்மன்னோ மற்றவர் காணாது அமைவில கண். அவரைக் காணாமல் கண்கள் அமைதியுறவில்லையே. விரும்பாதவரைக் காதலிப்பவரும் உள்ளனரோ? 1179 வாராக்கால் துஞ்சா வரின்துஞ்சா ஆயிடை ஆர்ஞர் உற்றன கண். வராமலும் தூக்கமில்லை வந்தாலும் தூக்கமில்லை. இரண்டுக்குமிடையே அரியதுன்புற்றன கண்கள். 1180 மறைபெறல் ஊரார்க்கு அரிதன்றால் எம்போல் அறைபறை கண்ணார் அகத்து. என்னைப்போல பறையடிக்கும் கண்களையுடையவரின் மனதிலுள்ள இரகசியத்தை ஊராரறிதல் கடினமில்லை.
நன்றி.
மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.